Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது வெஜிடபிள் இடியாப்பங்க. இடியாப்பம் செஞ்சு எப்படி நான் எல்லா காயும் போட்டு செய்கிறேன்னு பாருங்கள். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள் இடியாப்பம் தான் பார்க்க போகிறோம். பாருங்களேன், ஒரு தட்டில் நல்லா இடியாப்பம் புழிஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு தட்டு இட்லி பாத்திரத்தில் வெந்துக்கிட்டு இருக்குங்க. ரெண்டு தட்டு தான் நான் வந்து இன்றைக்கி செய்கிறேன். போதும், இது தாளிச்சோம்னா இதே அதிகமாக இருக்குங்க. பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் ஒரு தட்டு புழிஞ்சு வச்சுட்டோன்னா இது வேகிற கேப்பில் அந்த தட்டு புழிஞ்சிடலாம். அது புழிஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே இதுவும் வெந்துடும். எடுத்து அப்படியே சீக்கிரம் வச்சலாம். ஏன்னா இது ஆல்ரெடி நம்ம அவிச்சு எடுத்து வச்ச மாவு தானே, சீக்கிரம் ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ பொல பொலன்னு வருது பாருங்கள். ஒரு பிளேட்டில் இந்தமாரி புழிஞ்சு இடியாப்பம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கு தாளிக்கிறதுக்கு பாருங்கள், கடலைப்பருப்பு முந்திரி பருப்பு ஒரு பத்து பதினஞ்சு உடச்சி வச்சுக்கிட்டேன். பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பெருசாக எடுத்து நறுக்கி வச்சுட்டேன். அஞ்சு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு பத்து. இந்த பட்டாணி வந்து ஓவர் நைட்டு ஊற வச்சு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பாருங்கள், தக்காளி ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய கேரட் நறுக்கியிருக்கேன். ஒரு பத்து பீன்ஸ் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் எடுத்து கொஞ்சம் நறுக்கி வெந்நீரில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு எடுத்து வச்சுட்டேன். மீல் மேக்கர் கொஞ்சம் வெந்நீரில் போட்டு பிழிஞ்சு அதையும் எடுத்து வச்சுட்டேங்க. இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோங்க. இந்த பட்டாணி என்கிட்ட பச்சை பட்டாணி இல்லைன்னு நான் இதை யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பச்சை பட்டாணி இருந்தால் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? சூப்பராக இப்போ வெஜிடபிள் இடியாப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்களேன், வானலில் ஒரு நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றி நாலு ஸ்பூன் ஊற்றி கடுகு போட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பும் இந்த முந்திரி பருப்பும் போட்டாச்சுங்க. அது கொஞ்சம் கலர் மாறவும் வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் ஒன்றாவே போட்டு வதக்கிடலாங்க. ரொம்ப உங்களுக்கு கலர் மாறணும்னு அவசியம் இல்லைங்க, ஓரளவு வதக்கி விட்டால் போதும். இதில் நம்ம ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து போட்டு வதக்கிடுங்க. நல்லா இந்த தக்காளி ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கணும் இல்லை, லைட்டாக வதக்கி எடுத்தாவே போதுங்க. ஏன்னா நம்ம எல்லா காயும் போட்டு வேக வைக்கணும், அதனால் அந்த இதில் உங்களுக்கு வெந்து வந்துடும். நல்லா இது பண்ணிவிடுங்க. சூப்பராக இருக்குங்க இந்த இடியாப்பம். எல்லா காயும் போட்டு செய்யும்போது இதை வந்து நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், இல்லை டின்னருக்கு நைட்டு டின்னருக்கு கூட எடுத்துக்கலாம். நல்லா ஹெல்த்தியானதுங்க. ஏன்னா எல்லா காயும் போடுறோம் இல்லையா, கேரட்டு, பீன்ஸ், காலிஃப்ளவரு, பட்டாணி எல்லாமே நம்ம போட்டு செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நல்லா ஆவியில் வேக வச்சு எடுக்கிற இடியாப்பம் அவ்வளவு நல்லதுங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம வதக்குனது போதும், நம்ம காய் போட்டுடலாம். பாருங்கள், கேரட்டு, பீன்ஸு போட்டாச்சுங்க. அடுத்தது வந்து பாருங்கள், காலிஃப்ளவரும் அந்த சோயா சங்க் வச்சுருக்கோம் இல்லைங்களா, மீல் மேக்கர், அதையும் போட்டாச்சுங்க. போட்டுட்டு அப்படியே கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இதுக்கு வந்துட்டு நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. காலிஃப்ளவர் மட்டும்தான் நம்ம உப்பு மஞ்சத்தூள் வெந்நீரில் போட்டு இது பண்ணி எடுத்துருக்கங்காட்டி அந்த கலர் இருக்கும்.
மீதி காய்களுக்கெல்லாம் வேணும், அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போடுங்க, போதும். ஏன்னா நம்ம இடியாப்பம் செய்கிறப்ப உப்பு போட்டுக்கிட்டோம், மாவுக்கு தேவையான அளவு உப்பு அதில் போட்டுக்கிட்டோம். அதனால் இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டால் போதுங்க. போட்டுட்டு பட்டாணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பட்டாணி வேக வச்ச பட்டாணியை எடுத்து போட்டுடுங்க. போட்டு நல்லா இப்போ கிளறி விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. காய் நல்லா வெந்து வரட்டுங்க. ஒரு அதாவது ஃபுல்லாக வேகணும் இல்லை, ஒரு எயிட்டி பர்சன்ட் வெந்தால் கூட நம்மளுக்கு போதும். ஏன்னா எல்லாம் சீக்கிரம் வேகிற காய் தான். வெந்ததும் நம்ம அந்த இடியாப்பம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா உதிரி உதிரியாக உ உதுத்துட்டு வச்சிடணுங்க. இந்தமாரி உதுத்துட்டு வச்சிட்டோன்னா எடுத்து போட்டு கிளறதுக்கு அவ்வளோ நல்லா தான் இருக்குங்க. இப்போ காய் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து அதில் போட்டு கிளற ஆரம்பிச்சிடலாம். காய் நல்லா வெந்து வந்துருச்சு, ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இப்போ வந்து ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு கிளறி எடுத்துருங்க. சூப்பரான வெஜிடபிள் இடியாப்பம் ரெடி. இதை வந்து தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்றது ஒன்று, தக்காளி இடியாப்பம் சாப்பிட்றது, எலுமிச்சம்பழம் இடியாப்பம், இப்படி ஒவ்வொன்றா நம்ம செஞ்சிட்ருக்கோங்க. அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கிறது வெஜிடபிள் இடியாப்பங்க. நல்லா ஹெல்த்தியானது, டேஸ்டானதுங்க. இதை வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட ஈவன் பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம், குழந்தைங்களுக்கு. பாருங்கள், நான் ஒரு இது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எதுக்குன்னா அது வந்து தேங்காய் துருவலும் சர்க்கரையும் போட்டு சாப்பிட்றதுக்குங்க. ஆமாம், தேங்காய் துருவல் சர்க்கரை போட்டு சாப்பிட்றதுக்கு தனியாக ஒன்று வச்சுட்டு இது மீதி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.